அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முந்நூற்றி முப்பத்தைந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முப்பத்தி முந்நூற்றி முப்பத்தைந்தாவது நாளில் நடந்தனவற்றை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இதிலும் முக்கியமான தகவல்களை இடம்பெறச் செய்கிறோம். இப்போ ஈரானில் ஈரானை பற்றி ஒரு பெரிய டிஸ்கஷன் எல்லா உலக ஊடகங்களிலும் வருகிறது. அது அப்படியே உலக ஊடகங்களை சுற்றி கொண்டு இருந்ததால் நம்ம வைகறை வெளிச்சம் ஆசிரியர் குழுவிலும் அந்த சந்தேகம் வந்துவிட்டது. என்னவென்று சொன்னால், ஈரான் தாக்குதலை தள்ளி போட்டு விட்டதா என்று. நேற்று வந்த ஐஆர்ஜிசியினோட அறிக்கை, நாங்கள் மிகவும் டிஃப்ரெண்டாகவும் சர்ப்ரைஸாகவும் வித்தியாசமாகவும் ஆச்சரியப்படத்தக்கக்கூடிய அளவிலும் தாக்குதலை நடத்துவோம் என்று சொன்னதை நாம் சொன்னோம். அவர்கள் அதாவது பொது மீடியா என்ன பேசி கொண்டு இருக்கிறது ஈரானை பற்றி என்றால், பெகிஷ்கான் பொருளாதார முன்னேற்றங்களை கொண்டு வருவது எப்படி என்று ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். அதில் ஆறு பர்சன்ட் பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். ஆறு சதவீதம் என்பது உலகத்தின் எந்த நாட்டிலேயும் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி கிடையாது. நமது நாட்டிலேயே ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் முதல்ல ஆறு பர்சன்ட்டை கொண்டு வருவேன், பொருளாதார தடைகளை அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை தாண்டி கொண்டு வருவேன், பொருளாதார தடைகள் பலவற்றை நீக்குகின்ற அளவில் நடந்து கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர் கொஞ்சமும் இந்த யுத்தத்தின் பக்கம் இல்லை என்பது ஒரு வாதம். அவர் அதற்கான விரிவான தகவல்களை செய்கிறார்கள் என்பதை விட அவர்கள் தங்களுடைய பொருளாதாரை கட்டி எழுப்புவதில் கவனமாக இருக்கிறார்கள். எப்பொழுது பொருளாதார ஆசைகள் முன்னுக்கு வந்து விட்டதோ அதன் அப்போது போருக்கான ஆசைகள் பின்னுக்கு போய்விடும் என்பது பொதுவான வாதம். ஆனால் ஈரானுடைய இன்னொரு நிலையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அது என்னவென்று சொன்னால், இஸ்மாயில் ஹனையா கொலை செய்யப்பட்டது, ஷஹீதாக்கப்பட்டது பெகிஷ்கான் அவர்களுடைய பதவி ஏற்பு விழாவில். ஆனால் அவர் அதன் பிறகு இருபத்தேழு நாட்கள் கழித்து தான் ஜூலை முப்பத்தி ஒன்றில் அவர் கொலை செய்யப்பட்டார் என்றால், ஷஹீதாக்கப்பட்டார் என்றால், ஆகஸ்ட் இருபத்தேழில் தான் அவர் மந்திரி சபையை அமைத்தார். ஆக அந்த setting the house in order என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, முதல்ல நம்ம வீட்டை நம்ம சரி பண்ணிட்டு அதன் பிறகு வெளியிலே செய்ய வேண்டிய விஷயங்களை பார்ப்போம் என்று அவர் பார்த்தது அவர் சொன்னதாக பல வீடியோக்களும் பல பல மீடியாக்களும் நமக்கு தகவல் சொல்லுகின்றன. அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், அவர் நான் டிஃபென்ஸ் மினிஸ்டரே அப்போ போடலை, நான் வந்து என்னுடைய தளபதி யார், ஒவ்வொரு துறையும் யார் இயக்குவார்கள் என்பதையெல்லாம் முடிவு செய்துவிட்டு அவர்களை ஒருங்கிணைத்து விட்டு தான் இந்த தாக்குதலை பழிக்கு பழி வாங்குதலை செய்ய முடியும் என்று முடிவு செய்தேன் என்று சொல்கிறார். அலி காமினி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அவர் இந்த இலக்கிலிருந்து மாறிவிடவில்லை. ஏன்னா அலி காமினி ஒரு கட்டத்தில் சொன்ன அந்த வார்த்தை, நமக்கு ரொம்ப கொஞ்சம் நெருடலாக தான் இருந்தது. பெய்ஸ்கானை பார்த்து நீ வந்து பழிக்கு பழி வாங்கவில்லை என்றால் இறைவனுடைய சாதம் சாபம் இறங்கிவிடும் என்ற அந்த வசனத்தை சொல்லியிருந்தார். பழிக்கு பழி வாங்குங்கள், அதில் உங்களுக்கு ரூஹு இருக்கிறது, உயிர் இருக்கிறது, ஆனால் நீங்கள் வரம்பு மீற வேண்டாம், வரம்பு மீறினால் என்ன, நீங்கள் என்ன சார்ந்தவர்கள் அல்ல என்பது திருக்குரானுடைய வசனம். அதே அப்படி ஓதி காட்டி நீ இதை செய்தாக வேண்டும் என்று கொடுத்தார். அப்போ இவருக்கு மென்டல் ஃப்ரேம் ஒர்க்கில், பிரசிடெண்ட்டுடைய மென்டல் ஃப்ரேம் ஒர்க்கில் அது இல்லையா என்ற எண்ணம் வந்தது. மீண்டும் ஒரு முறை பெகிஸ்கானை அழைத்து அலி காமினி வந்து எச்சரித்தார் என்று தான் சொன்னார்கள். அங்கே எச்சரிக்கை என்பது நீ ஆட்சியில் இருந்தால் இதை செய்யணும், இல்லைன்னா வெளியே போயான்னு சொல்லி தூக்கி போட்டு வேறு ஆட்களை கொண்டு வருவாங்க. அதுதான் அங்கே உள்ள முறை. ஆனால் அவர் பொருளாதார முன்னேற்றமும் வரும், நாங்கள் இதை விரிவாக ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு ஒரு தகவலை சொல்லுகிறார். நாங்கள் இப்போ இஸ்ரேலுக்கு நெருக்கடி தரக்கூடிய இடங்களை அதிகப்படுத்தி இருக்கிறோம். அதாவது வெஸ்ட் பேங்கில் இருந்து தொடங்கி ஜோர்டான் வேலி வரைக்கும் அதுக்கு ஒரு பெரிய அழிவுகளை ஏற்படுத்தியிருக்கு. எண்பத்தி ரெண்டு பர்சன்ட்டு அட்டாக் அதிகமாக இருக்கு, இரநூறு பர்சன்ட் லாஸு இஸ்ரேலுக்கு அதிகமாகி இருக்கிறது. இது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு தாக்குதல் என்பது ஏதோ பழிக்கு பழி வாங்குவதற்காக ஒரு தாக்குதல் என்று இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய நிலை. ஐஆர்ஜிசி அதை மிகவும், ஐஆர்ஜிசியை நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, ஐஆர்ஜிசி அதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இஸ்மாயில் ஹனாயாவை பாதுகாக்கின்ற பொறுப்பையும் நாம் ஐஆர்ஜிசிக்கு தான் கொடுத்திருந்தோம். ஆகவே அவர்கள் அதை தங்களுடைய உரிமையை எடுத்து எடுத்திருக்கிறார்கள். நான் அதை அப்படியே அவர்களுடைய கைகளில் விட்டிருக்கிறேன். நிச்சயம் தாக்குவோம், வித்தியாசமாக தாக்குவோம், சர்ப்ரைசிங்காக, அதாவது அதிர்ச்சி அடையக்கூடிய இடையில் தாக்குவோம். ஒருவேளை அதே இது இந்த இஸ்ரேலுடைய முடிவு நாளாகவும் இருக்கலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த சந்தேகம் மக்களிடத்தில் வந்துட்டு, ஏன்னா இவங்க முன்ன முதல்ல பதிமூணு நாட்கள் பதிமூணு நாளில் திருப்பி அடித்தாங்க. ஆனால் இப்போ ஈரானுடைய நிலை அப்படி இல்லை. அவர் இருபத்தேழு நாள் கழிச்சு தான் மந்திரி சபையை போட்டார். இன்னும் சில முக்கியமான பாதுகாப்பு வலயங்களுக்கு தலைவர்களை நியமிக்கின்ற வேலை நடந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார். ஆகவே அவர் சொல்லுகின்ற அறிக்கையை வைத்து பார்க்கும்போதும் அலி காமனியுடைய எச்சரிக்கையை வைத்து பார்க்கும்போதும் இந்த சந்தேகம் தேவையற்றது. அதற்காக அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் இஸ்ரேலை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதற்கு இருப்பார் என்று எண்ணுவதற்கில்லை. சிரியாவோடு ஒப்பந்தம் போட்டிருக்காரு, ஈராக்கோட ஒப்பந்தம் போட்டிருக்காரு, எல்லாத்தையும் வந்து ஒப்பந்தங்களை போட்டு ஒப்பந்தங்கள் மூலம் இந்த மக்களை ஒருங்கிணைக்கிறார். சவுதி அரேபியா அடிக்கடி ஈரானுக்கு போய் அறிக்கை விடுவதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒரு பெரிய மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய மக்கள் சக்தியை திரட்டுகின்ற, அரசுகளை திரட்டுகின்ற ஒரு வேலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் பொறுத்திருந்து பார்ப்போம் ஈரான் என்ன செய்கிறது என்பதை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.